எங்க இருந்து ஃபண்ட் வருது உங்களுக்கு?
எனக்கு வர கொலாபரேஷன்ஸ்லேருந்து I get paid for collaborations. அந்த அமௌண்ட்டை நான் வந்து திரும்ப சொசைட்டிக்கு கொடுக்குறேன். அது டிரான்ஸ்பரண்ட்டாக நான் என் பேஜ்லேயும் போட்டிருக்கேன். இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் வந்து ஒரு பெட்டி ஷாப் வச்சு தந்தோம் ஒரு அண்ணாக்கு, ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்ச் அண்ணாக்கு. அதுக்கு வந்து ஃபிட்சியோ மேக்ஸ் நம்ம சுமையா வந்து அவங்க இது ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணாங்க. இந்த மாதிரி எவ்வளோ நல்ல உள்ளங்கள் நம்மளை சுற்றி இருக்காங்க. அவங்க வந்து கரெக்டான ஆளுக்கு ரீச் ஆகுதான்றது மட்டும்தான் அவங்களோட பிரச்சனையை தவிர காசு கொடுக்கறது அவங்க பிரச்சனை கிடையாது. நான் வந்து இப்போ ஒரு கேம்பெயின் பண்ணேன் லாஸ்ட் வீக். அதுக்கு வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து போட்டிருந்தேன். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் கூட சேர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கன்னு. அவ்வளோ ரெஸ்பான்சஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னால் ஃபில்டரே பண்ண முடியாத அளவுக்கு ரெஸ்பான்சஸ் இருந்தது. அதுலேருந்து கம்மி பண்ணி ஒரு 30 பேர் தான் நான் வந்து ஃபில்டர் பண்ணியிருந்தேன். இவங்க இப்படி இருக்கிறதுனால அவங்கள நம்ம தொடக்கூடாது, ஹக் பண்ணக்கூடாதுன்னா நான் அப்போ அப்படி தான் பண்ணுவேன். அவங்க அப்படி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நான் செய்வேன். நான் அவங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் கொடுப்பேன். எனக்கு பர்சனலாக அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் கோ த்ரூ பண்ணதுனால இது எல்லாத்தையும் பிரேக் பண்ணி காட்டணும்னு நினச்சேன். அதனால தான் நான் என்னோட ஒவ்வொரு வீடியோலையும் கட்டிப்பிடி வைத்தியத்தை இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். அதை பார்த்து நிறைய பேர் வந்து என்ன, நான் இப்போ வெளியில் போகும்போது யாராவது என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்கன்னா the first thing they do is வந்து நான் அவங்கள ஒரு ஹக் பண்ணிக்கலாமான்னு தான் பண்ணுறாங்க. கேன்சர் இன்ஸ்டியூட் போயிருந்தேன். அந்த அவங்க வந்து அது ஒரு home for cancer patients. யார் யாரெல்லாம் வேணுமோ அங்கே ஸ்டே பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அங்கே போகும்போது அவங்க முகத்தில் அவங்களுக்கு அந்த லைஃப் லாங் அந்த பெயினை அவங்க அனுபவிக்கணுன்ற இது வந்து அவங்க எல்லாத்துக்குமே தெரியுது. பட் தெரிஞ்சு அவங்க ஹோப்பை விடவே இல்லை. அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ அழகாக என்னை ரிசீவ் பண்ணாங்க. நீ எங்கேயாவது ஒரு நாள் நீ என்னை பார்ப்ப, அந்த நான் உன்னை பார்த்து அப்போ எனக்கு இந்த ஞாபகம் இருக்கும், நான் இதே மாதிரி உன்னை கட்டி பிடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க.
Instagramல உங்களுடைய ப்ரொஃபைல் பார்த்து லைக் யார் இந்த Shalini Robert அப்படின்ட்டு டீம்கிட்ட கேட்டு உங்களை கடத்தி கூட்டிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கோம் நாங்க.
<laughs> Thank you.
So எப்படி இந்த ஜேர்னி ஆரம்பிச்சது அப்படிங்கிறதுக்கு பதிலா நான் எங்கேருந்து ஆரம்பிக்கலாம்னா, நிறைய கமெண்ட்ஸ் உங்களது பார்த்தோம். லைக் இவங்களுக்கு ஃபண்ட் எங்கேருந்து வருது அப்படின்ட்டு. ஸோ எங்கேருந்து ஃபண்ட் வருது உங்களுக்கு?
இந்த பேஜ் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் வந்து பார்ட் டைம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி சின்ன சின்னதாக வேலை செஞ்சு அதுலேருந்து வர காசை வச்சு நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா ஃபேமிலிக்கு வேறு சோர்ஸ் ஆஃப் இன்கம், அவங்க நான் சாப்பாடுக்கெல்லாம் அவங்க மேலே டிபெண்ட்டாக இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் வந்து அவங்க கிட்டேருந்து காசு வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்ட் டைம் ஒர்க் பண்ணி அதுலேருந்து சின்ன சின்னதாக சேர்த்து சேர்த்து இதை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போது நான் I started using Instagram as a tool. எனக்கு வர கொலாபரேஷன்ஸ்லேருந்து I get paid for collaborations. அந்த அமௌண்ட்டை நான் வந்து திரும்ப சொசைட்டிக்கு கொடுக்குறேன். அது டிரான்ஸ்பரண்ட்டாக நான் என் பேஜ்லேயும் போட்டிருக்கேன். அண்ட் நான் ஃபண்ட் ரைசிங் அப்பப்போ பண்ணி எனக்கு இன்கேஸ் இப்போ இமீடியட்டாக ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது, ஒருத்தவங்களுக்கு இது வேணும் அப்படின்னா நான் ஃபண்ட் ரைசிங் பண்ணால் சில பேர் பார்த்து அதுலேருந்து டொனேட் பண்ணுவாங்க. அவங்களதெல்லாம் வச்சு நான் I start helping.
நீங்க வாலண்டியரா ஆரம்பிச்ச இந்த ஜேர்னி நீங்க வாலண்டியர்ஸை சேர்த்து பண்ற அளவுக்கு பெருசா வந்துடுச்சுல. வாலண்டியர்ஸ் நீங்க கூப்பிடும்போது அவங்க எப்படி உங்கள அணுகுறாங்க? என்ன சொல்லி வராங்க? ஃபர்ஸ்ட் வராங்களா எல்லாருமே?
கண்டிப்பா. நான் வந்து இப்போ ஒரு கேம்பெயின் பண்ணேன் லாஸ்ட் வீக். அதுக்கு வந்து ஒரு கூகுள் ஃபார்ம் வந்து போட்டிருந்தேன். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் கூட சேர்ந்து பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கன்னு. அவ்ளோ ரெஸ்பான்சஸ் நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னால ஃபில்டரே பண்ண முடியாத அளவுக்கு ரெஸ்பான்சஸ் இருந்தது. அதுலேருந்து கம்மி பண்ணி ஒரு 30 பேர் தான் நான் வந்து ஃபில்டர் பண்ணியிருந்தேன். ஏன்னா க்ரௌட் சேர்க்கக்கூடாது மரீனா பீச்சில் அப்படின்லாம் இருக்கிறதுனால கம்மியாக தான் ஃபில்டர் பண்ணி எடுத்திருந்தேன். அவ்வளோ எக்ஸைட்டடாக இருந்தாங்க என்ன பார்க்கறதுக்கு. எனக்கு அது உண்மையாகவே நான் லவ் கொடுக்கணும்னு நினைக்கிறேன், அதே லவ் எனக்கு ரொம்ப அதிகமாக யூனிவர்ஸ் திரும்ப தருதுன்றது ஃபீல் பண்ணேன். நான் அங்கே போனோடனே அவங்க அந்த கேம்பெயின்றதெல்லாம் மறந்துட்டாங்க. என்னை பார்த்தோன்னே ரோஸ்லாம் ஒரு பொண்ணு வந்து நீல் டவுன் பண்ணி ரோஸ் கொடுத்தா எனக்கு, வரைஞ்சு எடுத்துட்டு வந்திருந்தாங்க எனக்காக. So everything is coming back in return ரொம்ப அதிகமாகவே.
ஓகே. சோ அங்க இருந்து தான் நீங்க திரும்ப ரோஸ் குடுக்கறது ஆரம்பிச்சதுன்னு நெனைக்கிறேன்.
ஸோ நான் இல்லை, எனக்கு பூ பிடிக்குன்றதை பார்த்து அவங்க கொண்டு வந்து எனக்கு கொடுக்குறாங்க. ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட்லேருந்தே நான் வந்து ரோஸ் கொடுங்க, ஹக் கொடுங்க அப்படின்றதெல்லாம் என் இன்ஸ்டாகிராமில் வந்து இன்சிஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஏன்னா that's all forms of love. So அதை பார்த்து அவங்க எனக்கு இன் ரிட்டர்ன் தராங்க. ஸோ அது அவங்களுக்கு ரீச் ஆயிருக்கு கரெக்டாக.
ஓகே. பட் நம்ம ஒரு சர்டைன் பீப்பிள அணுகும்போது நெறைய பேர் என்ன பண்ணுவாங்க, லைக் இவங்கலாம் இங்க இருக்காங்க. அவங்கள போய் நம்ம கிட்ட போய் அப்ரோச் பண்ணணுமா? தொடணுமா? அப்படின்ட்டு. பட் நீங்க ரொம்ப நார்மலா அவங்களோட ஒரு மனுஷியா இருந்து அவங்கள Hug பண்றீங்க. அவங்களுக்கு குட்டி குட்டியா கிசஸ் குடுக்குறீங்க. எப்படி ஃபீல் ஆகுது? அண்ட் அவங்க எப்படி அணுகுறாங்க அத?
அவங்க ரொம்ப எமோஷனல் ஆயிடுவாங்க. அந்த ஹாப்பி டியர்ஸ்லாம் நம்மளால ஃபேஸ் பண்ண முடியாது. அது உங்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அப்சஷன் ஆயிடும் ஒரு பாயிண்ட்க்கு அப்புறம். அவங்க கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் லவ், அது அவங்க they don't deserve தட்ல. எல்லாருமே மனுஷங்க தான். ஏன்னா I have faced a lot of bully when I was in my first year of college. நான் ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ் படிக்கும்போது நான் வந்து குண்டா இருக்கேன், நான் வந்து டார்க் டோனில் இருக்கேன், இது எல்லாத்துக்கும் நான் நிறைய புள்ளி ஃபேஸ் பண்ணியிருக்கேன். ஃபேராக இருக்க பொண்ணுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் எனக்கு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் நான் இப்போ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணுறதுக்கான தைரியம் இருக்குது. பட் அப்போ எனக்கு இல்லை. நானே ஒரு மாதிரி இன்செக்யூராக நான் வந்து நம்மளை ஒதுக்குறாங்களோ, நம்ம கிட்ட பேச மாட்டாங்களோ, ஃபோட்டோ எடுக்க மாட்டாங்களோன்னு இதெல்லாம் நான் வந்து ரொம்ப ஃபேஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம குரூப்பாக ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் போகிறோம் அப்படின்னா எல்லா பசங்களும் சில பொண்ணுங்களோட தனியாக ஃபோட்டோ எடுப்பாங்களா, அவங்க கூட எடுத்துக்கிறேன், அவங்க கூட எடுத்துக்கிறேன். அப்படி யாருமே என் கூட எடுத்ததே இல்லை. ஃபேராக இருக்க பொண்ணுங்க கூட தான் தனியாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துப்பாங்க. நான் வந்து ஒரு மாதிரி லெஃப்ட் அவுட்டாக ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த ஃபீல் யாருக்குமே கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிருக்கேன். இவங்க இப்படி இருக்கிறதுனால அவங்கள நம்ம தொடக்கூடாது, ஹக் பண்ணக்கூடாதுன்னா நான் அப்போ அப்படி தான் பண்ணுவேன். அவங்க அப்படி நீங்கள் பண்ணக்கூடாதுன்னு சொன்னால் நான் செய்வேன். நான் அவங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் கொடுப்பேன்.
இல்ல பண்ணக்கூடாதுங்கிறது கிடையாது. எல்லாருமே சக மனுஷங்க தான். பட் அந்த ஹியூமானிட்டி அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்காதுல்ல. அந்த ஒரு டிஸ்கிரிமினேட்டட் மைண்ட் செட்டோட தானே எல்லாருமே பார்ப்பாங்க. பட் நீங்க எப்படி அத பிரேக் பண்ணீங்கன்னு கேட்கிறேன்.
ம். அதுதான். இது எனக்கு பர்சனலா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் கோ த்ரூ பண்ணனால, இது எல்லாத்தையும் பிரேக் பண்ணி காட்டணும்னு நெனச்சேன். அதனால தான் நான் என்னோட ஒவ்வொரு வீடியோலயும் கட்டிப்பிடி வைத்தியத்த இன்சிஸ்ட் பண்ணிட்டே இருப்பேன். அத பார்த்து நெறைய பேர் வந்து என்ன, நான் இப்போ வெளியில போகும்போது யாராவது என்ன ரெக்கக்னைஸ் பண்றாங்கன்னா, the first thing they do is வந்து நான் அவங்கள ஒரு Hug பண்ணிக்கலாமான்னு தான் பண்றாங்க. அவங்க மனசுல அது ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதை விட எனக்கு வேற எதுவும் பெருசா. ஸோ நான் அதனால எல்லாரும் நான் பார்க்குற எல்லாரையுமே ஒரு Hug கொடுத்து அவங்களுக்கு அந்த கம்ஃபர்ட் கொடுப்பேன். நீங்க எந்த வகையிலையும் குறைச்சல் இல்லை, நானும் நீங்களும் ஒன்று தான், யாரா இருந்தாலும் இந்த உலகத்துல எல்லாருமே ஒண்ணுதான்றது வந்து அவங்களுக்கு புரிய வைக்கணும்னு நினைப்பேன்.
ஓகே. விமென்ஸ் டே ஸ்பெஷல் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துருந்தேன். திருநங்கைகள் 3 அக்காக்களோட பேசி போட்டிருந்தீங்க.
ம்.
அவங்க அந்த நான் உங்களை ஒரு Hug பண்ணிக்கலாமான்னு கேட்கும்போது அவங்க அதை எப்படி ஃபீல் பண்ணாங்க?
அவங்க ரொம்ப இன்னொன்னு அந்த வீடியோல நான் பெருசா காமிச்சிருக்க மாட்டேன். பட் இன்னொரு செட் ஆஃப் இவங்கெல்லாம் ஒர்க் பண்றவங்க. இவங்கெல்லாம் வந்து ப்ரொஃபஷனலா ஒரு ஃபீல்ட்ல இறங்கி அந்த இதெல்லாம் பிரேக் பண்ணி வெளியில வந்தவங்க. But there are still many transgenders இதுக்குள்ள மாட்டிட்டு இருக்காங்க. அதாவது எப்படின்னா, அவங்க வந்து ரூடா இல்ல. அவங்களால சொசைட்டல் இத பிரேக் பண்ணவும் முடியல. அவங்களுக்குன்னு ஒரு பிசினஸ் செட் பண்ணி குடுத்தா, அத வந்து பண்ணக்கூடாது. அவங்கள இல் ட்ரீட் பண்ற நெறைய பேர் இன்னமும் இருக்காங்க. அவங்களால அதுலருந்து வெளியில வரவும் முடியல. இந்த இதுல இருக்கவும் முடியல. நான் அந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் டிரான்ஸ் விமன மீட் பண்ணேன். அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன். நான் ஆக்சுவலா அவங்களுக்கு ஏதாவது வாங்கி தரலாம், ஏதாவது பிசினஸ் செட் பண்ணி தரலான்னு பேச தான் போயிருந்தேன். பட் அவங்க அங்க போனோனே, நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. எப்பவுமே நம்ம டிரான்ஸ் விமன் ரோட்ல இருந்தா என்ன பண்ணுவாங்க? நம்ம கிட்ட காசு தானே கேட்பாங்க. இப்படிதான் நம்ம பார்த்து பழகியிருக்கோம். சோஷியல் மீடியாலயும் என்ன மிரட்டி காசு வாங்குனாங்க, புடுங்குனாங்க. இப்படிதான் நம்ம நெறைய பார்த்து பழகியிருப்போம். அந்த ரீலுக்கு தான் ரீச்சும் இருக்கு. பட் நான் அங்க போகும்போது அவங்க என்கிட்ட ரூ. 1 கூட கேட்கல. தண்ணி குடுத்தாங்க. என்னை சாப்பிட சொல்லிட்டே இருந்தாங்க. நான் அப்பதான் சாப்பிட்டுட்டு வந்தேன். அதனால வேண்டாம் அப்படின்னு சொன்னேன். காஃபி குடிங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்து என்ன அப்படியே அவங்க வீட்டு கெஸ்ட் மாரி அவ்ளோ அழகா ட்ரீட் பண்ணிட்டு நான் கேட்டேன், அக்கா உங்களுக்கு ஏதாவது வேணுமா? நான் அட்லீஸ்ட் ஏதாவது செய்யறேன்னு. நீ இந்த மாதிரி எங்கள மாசத்துக்கு ஒரு தடவ வந்து பாரும்மா. அத விட எங்களுக்கு சந்தோஷம் வேற ஒண்ணுமே கிடையாது.
Actually that is the beauty of டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னு நினைக்கிறேன். நானும் நிறைய பேரை மீட் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் அவங்களுக்கு அந்த சாரி ப்ரெசென்ட் பண்ணும்போது அவங்க ஐஸ்ல இருந்த அந்த ஒரு ஹாப்பி டியர்ஸ் பார்க்கும் ரொம்ப ஒரு மாதிரி பிளிஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
ம்.
நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க? உங்களுக்கு அழுக வந்துச்சு அந்த நேரத்தில்? கண்டிப்பாக நீங்கள் அழுதுருப்பீங்களோன்னு நினச்சி பார்த்துட்டே இருந்தேன். பட் அதுக்கப்புறம் அந்த வீடியோ எண்ட் ஆயிடுச்சு.
அதெல்லாம் வீடியோக்கு அப்புறம் வந்து நெறைய மொமெண்ட்ஸ் கியூட்டா இருந்தது. அவங்க விமனா ஒரு ரெகக்னிஷன் வேணும்னு நெனைக்கிறாங்க. அவங்கள அப்படி பாருங்க. நீங்க அவங்கள பார்க்கும்போது அக்கான்னு கூப்பிட்டாலே அவங்களுக்கு அவ்ளோ சந்தோஷம். சாரி பிரசன்ட் பண்றது செகண்டரி. நான் என்ன சொல்றேன், உங்ககிட்ட காசு இருக்கணும்னு கிடையாது லவ் காட்டுறதுக்கு. அக்கான்னு கூப்பிடுறதுல உங்களுக்கு என்ன வந்துற போது? நீங்க அக்கான்னு கூப்பிட ஆரம்பிச்சாலே அவங்களுக்கு சந்தோஷம் அதிகமா இருக்கும். அப்புறம் உங்ககிட்ட காசு இருந்தா நீங்க சாரி வாங்கி குடுங்க. அவங்களுக்கு விமனா அவங்கள ரெகக்னைஸ் பண்ணிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ நீங்க பண்ணுங்க. But first step start showing love. அக்கான்னு கூப்பிடுங்க. அவங்க அது அவ்ளோ மனசார சந்தோஷமா ஃபீல் பண்ணுவாங்க.
What is love Shalini? ஏன்னா ஆரம்பத்துல இருந்து நான் இப்போ வரைக்கும் உங்களை கேள்வி கேட்டுட்டே இருக்கேன். நீங்க லவ் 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 லவ்னு சொல்லிட்டே இருக்கீங்க. ஸோ shalini யை பொறுத்த வரைக்கும் லவ்னா என்ன?
லவ் வந்து பவுண்டரீஸ் இல்லாம, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இல்லாம நம்ம ஒருத்தர் மேல காட்டுறதுன்னு நான் நெனைக்கிறேன்.
லவ் வந்து ஏதோ ஒரு எக்ஸ்பெக்ட் பண்ணியே நம்ம லைஃப் ஃபுல்லா ஓட்டுவோம். இப்ப நான் உங்ககிட்ட ஏதாவது ஒண்ணு, நான் உங்களுக்கு ஒரு ரோஸ் தரேன் இப்போ அப்படின்னா, நீங்க பதிலுக்கு அதை சிரிச்சு ரிசீவ் பண்ணணும்னு நான் நினைப்பேன். அதுதான் லவ் ஆயிடுது. இல்ல, இப்ப நான் உங்களுக்கு ரோஸ் தரேன்றது என்னோட லவ். நீங்க திரும்ப அதை ரிசீவ் பண்ணிக்கிறீங்களோ பண்ணலையோ, என் லவ் லவ் தான். நான் இப்படி காமிச்சிட்டு தான் இருப்பேன். நீங்க ரிசீவ் பண்ணலனாலும் இது லவ் தான். ரிசீவ் அவங்க பண்ணலைனாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்க பழகிக்கோங்கன்னு சொல்றேன். இன் ரிட்டர்ன் ரெசிப்ரோகேட் ஆகலைனாலும் கொடுத்துட்டே இருங்க லவ்வை, எவ்வளோ முடியுமோ கொடுங்க. அப்படிதான் நான் வந்து லவ்வை பார்க்குறேன். அது ஒரு பியூட்டிஃபுல்லான திங். எல்லாத்துலேயுமே லவ் இருக்கு. நம்மளை சுற்றி இருக்க எல்லாத்துலேயுமே லவ் இருக்கு. ஒரு வாட்ச்மேன் அண்ணா இருக்காங்க. அவர் ரொம்ப நேரமாக காலையிலேருந்து நைட் வரைக்கும் அங்கேயே இருக்காரு. அவர்கிட்ட போய் நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு மதியம் கேட்டு நீங்கள் சும்மா அவருக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தா கூட that's a form of love. நம்ம ஏன் அதை பண்ணுறதே இல்லை? சுற்றி இருக்க எல்லா விஷயத்துலையும் லவ் இருக்குது. அதை பார்க்க பழகிக்கோங்கன்றதான் என் பேஜ் மூலியமாக காட்டணும்.
ஓகே. பட் இந்த லவ் எங்கேருந்து உங்களுக்கு தொடங்குச்சு? ஏன்னா இப்ப எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் லவ் அப்படின்னா பேரண்ட்ஸ் தான் சொல்லுவோம்.
ம்.
லைக் நீங்க ஃபேமிலி பத்தி சொல்லுங்க. ஃபேமிலி எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்க உங்களுக்கு இதுக்கு?
எந்த அளவுக்குன்னா, நான் சின்ன வயசுல இருந்தே நான் என்ன பண்ணணும்னு ஆசைப்பட்டாலும் அவங்க எதுக்குமே தடையா இருந்தது கிடையாது. ஆப்வியஸா தெரியும், ஒரு பொண்ணு, ரிலேட்டிவ்ஸ் என்னென்னலாம் பேசுவாங்க, நீங்க பொண்ணை இப்படி விடுறீங்க, எல்லாமே எது பேசினாலுமே என் பேரண்ட்ஸ் வந்து நாங்க எங்க பொண்ணை நம்புறோம், அவ என்ன பண்றாலோ அது சரியா தான் பண்ணுவா அப்படின்னு அந்த நம்பிக்கை, அந்த ஃப்ரீடம் எனக்கு கொடுத்தனால தான் நான் இப்போ வரைக்கும் அதை கரெக்டாக யூஸ் பண்றேன்னு நினைக்கிறேன். நீங்க ஃப்ரீடம் மிஸ்யூஸ் பண்ற பசங்க எல்லாரையும் பார்த்தீங்கன்னா அவங்க பேரண்ட்ஸ் ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. நீங்க புடிச்சு புடிச்சு வைக்க தான் அவங்க அதை விட்டு வெளியில போகணும்னு நினைச்சிட்டே இருப்பாங்க. ஆனா என் பேரண்ட்ஸ் வந்து நான் உனக்கு தரேன், நீ கரெக்டா யூஸ் பண்ணுவேன்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை தான் சொன்னாங்க. இப்போ வரைக்கும் நான் அதை மிஸ்யூஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன்.
ஓகே. ஏன்னா இப்ப நெறைய பேர் என்ன யோசிப்பாங்க, ஒரு ரூ. 1000 ரூ. 5000க்குள்ள நம்ம சர்வீஸ் பண்றோம், ஹெல்ப் பண்றோம்னா ஓகே. பட் ரூ. 30,000 ரூ. 50,000 செலவு பண்ணி ஒருத்தருக்கு கடை வச்சு குடுக்குறது, வண்டி வாங்கி குடுக்குறது, இதெல்லாமே ரொம்ப பிக் பிக் அச்சீவ்மெண்ட்ஸ்ல. ஸோ எப்படி வீட்ல என்ன சொல்லுவாங்க இதுக்கெல்லாம்?
அவங்க சந்தோஷமா தான் ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா நான் தெரியும் இது இந்த ஃபண்ட் எப்படி மூலியமா வருதுன்னு. இப்போ லாஸ்ட்டாக நாங்கள் வந்து ஒரு பெட்டி ஷாப் வச்சு தந்தோம் ஒரு அண்ணாக்கு, ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்ச் அண்ணாக்கு. அதுக்கு வந்து ஃபிட்சியோ மேக்ஸ் நம்ம சுமையா வந்து அவங்க இது ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணாங்க. இந்த மாதிரி எவ்வளோ நல்ல உள்ளங்கள் நம்மளை சுற்றி இருக்காங்க. அவங்க வந்து கரெக்டான ஆளுக்கு ரீச் ஆகுதான்றது மட்டும்தான் அவங்களோட பிரச்சனையே தவிர காசு கொடுக்கறது அவங்க பிரச்சனை கிடையாது. அவங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்து நான் பண்ணுறேன் shalini ன்னு சொல்லி அவங்க என் கூட வந்து அந்த ஃபுல் டே ஸ்பெண்ட் பண்ணி அவங்க அவங்களுக்கு அந்த ஷாப்பை செட் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. It's just that you have to take the first step. நான் இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வச்சனால எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க சப்போர்ட் பண்ணுறனால நான் இதை பண்ணுறேன். நான் ஒரு ஆளாக 30,000 ஏர்ன் பண்ணி இதை பண்ணலை, அண்ட் ஈஸியாக அப்படி ஸ்பெண்ட் பண்ணலை.
புரியுது. பட் எப்படி பிக் பண்றீங்க? இப்போ ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னாலும் அவங்க எங்க இருக்காங்க அப்படின்னு தெரியாது.
ம்.
விளிம்பு நிலை மக்கள தேடி பல இடங்களுக்கு நம்ம அலைய வேண்டியிருக்கும்.
ம்.
அவங்களுக்கான தேவைகள் நம்ம கொடுக்கும்போது நம்ம கிட்ட ஃபண்ட் இருக்காது. நமக்கு ஃபண்ட் ரைசர்ஸா, ஸ்பான்சர்ஸா ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்களையும் தேடி கண்டுபிடிக்கணும்.
கரெக்ட். <laughs> ம்.
எப்படி பிக் பண்றீங்க 2 பேரையும்?
இது கரெக்ட். நான் வந்து ஃபண்ட் இருக்கிற நேரம் யாருக்கு பண்றதுன்னு தெரியாது. ரெக்குயர்மெண்ட் இருக்கிற நேரம் ஃபண்ட் இருக்காது. ரெக்குயர்மெண்ட் நான் எப்படி தேடுவேன்னா, நான் யூசுவலா வண்டி எடுத்துட்டு நானும் என்னோட ஃப்ரெண்ட் ஆன்சின்னு சொல்லிட்டு நாங்க 2 பேரும் வந்து வண்டி எடுத்துட்டு எல்லா ரோடும் போவோம். ஏன்னா இது கரெக்ட்டா ரீச் ஆகணுன்ற பாயிண்ட் எங்களுக்கு இருக்கும். நாங்க யாராவது ரோட்ல இருக்கவங்கள பார்த்தா அவங்க கிட்ட கேட்போம். நான் உங்களுக்கு ஏதாவது கடையோ சின்னதா இங்க வச்சு தந்தா, நீங்க யார்கிட்டயும் காசு வாங்காம நீங்களா சம்பாரிச்சு சாப்பிட முடியுமான்னு கேட்போம். அவங்க ஓகே சொன்னாங்கன்னா, அவங்களோட பேக்கிரவுண்ட் செக் பண்ணுவோம். அவங்க அதே ஏரியால தான் இருக்காங்களான்னு செக் பண்ணுவோம். இதெல்லாம் கவனிச்சு கவனிச்சு தான் பண்ணுவோம். ஏன்னா ஈஸியா இது என் காசு கிடையாது. நான் மட்டும் சேர்க்கிற காசு கிடையாது. எல்லாருமே கஷ்டப்பட்டு சேர்க்கிற காசு என்னை நம்பி தராங்க. ஸோ நான் அதை கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதனால டபுள் ட்ரிபிள் செக் பண்ணுவேன். அவங்க அதே இடத்துல ரெகுலராக இருக்காங்களா, அவங்களுக்கு வேற யாராவது ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களா, இல்லை இருந்து அவங்க இப்படி ரோட்டில் விட்டுட்டாங்களா, இது எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கான இதை நான் வந்து செஞ்சு தருவேன். இன்னும் ரெக்குவயர்மெண்ட் இருக்கிற நேரம் ஃபண்ட் இருக்காதுன்றது வந்து கரெக்ட். அப்போ நான் ஒன்றுமே பண்ண முடியாது. அவங்க கிட்ட சொல்லிடுவேன், என்கிட்ட இப்போதைக்கு ஃபண்ட் இல்லை, ஒரு 10-15 டேஸ் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு. ஏன்னா ரெக்குவயர்மெண்ட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக என்னை தேடி வரும். இப்போ நான் ஒருத்தவங்களுக்கு பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க, அவங்க இன்னொருத்தவங்களை பார்க்கும்போது இவங்க நீங்கள் போய் பேசுனீங்கன்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க எனக்கு கால் பண்ணி பேசுவாங்க. அப்போ பேசும்போது என்கிட்ட ஃபண்ட் இருக்காது. நான் சொல்லுவேன் ஒரு 10-15 டேஸ் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் எல்லார்கிட்டையும் எனக்கு தெரிஞ்ச சர்க்கிளில் எல்லார்கிட்டையும் இந்த மாதிரி மெசேஜ் போடுவேன், இந்த மாதிரி ஃபண்டு தேவை, உங்களுக்கு ஒரு ரெக்குவயர்மெண்ட் இருக்குது. அப்புறம் இன்ஸ்டாகிராமில் ஸ்டோரி போடுவேன். அதுலேருந்து வர ஃபண்ட்ஸ் வச்சு செட் பண்ணி தருவேன்.
ஓகே. பட் ஒரு வாட்டி நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்றோங்கிறது வேற. பட் த்ரூ அவுட் அவங்க வந்து கரெக்ட்டா பார்த்துக்கிறாங்களா அப்படின்ட்டு அவங்கள வாட்ச் பண்ணிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம் இல்ல?
ம்.
அது எப்படி மெயின்டெயின் பண்றீங்க?
ம்.
நான் உங்க போஸ்ட்லயே நெறைய பார்த்தேன். நீங்க கடை வச்சு குடுத்தோமா அப்படிங்கிறதோட முடிக்காம திரும்ப போயிட்டு ரீவிசிட் பண்றீங்க. எல்லாரையும் திரும்ப பார்த்து, அவங்களோட ஜாலியா பேசிட்டு, அவங்களோட பழகிட்டு, அவங்களோட ஒரு பொண்ணா இருந்துட்டு வரீங்க.
<laughs> ம்.
எப்படி டைம் இருக்கா அதுக்கெல்லாம் உங்களுக்கு?
அது நான் பிளான் பண்ணிப்பேன் அதுக்கேத்த மாதிரி. ஏன்னா வச்சுட்டோம், நான் அப்ப வீடியோ எடுத்தோம், கிளம்புனோம் அப்படின்னு இருக்கக்கூடாதுன்னு நான் ஃபர்ஸ்ட்டே முடிவு பண்ணது தான். நான் ஒவ்வொரு தடவையும் நான் வீடியோல நெறைய போட மாட்டேன். ஒரு தடவ தான் ரீவிசிட் போட்டிருக்கேன். நான் வார வாரம் அவங்கள போய் பார்ப்பேன். பார்த்து எல்லாம் ஓகேவா? உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா? வேற ஏதாவது ஹெல்ப் வேணுமா? இப்போதைக்கு ஏதாவது தேவைப்படுதா? எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்களுக்கு தேவையானத நான் பார்த்துட்டே இருப்பேன். அண்ட் இது நான் திரும்ப சொல்றது, இது காசு பொறுத்தின விஷயமே கிடையாது. நான் ஒரு வீடியோ எடுத்துட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு கிளம்பிட்டேன்னா, இன்னொருத்தவங்க நாளைக்கு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். பட் நான் உட்கார்ந்து ஸ்பெண்ட் பண்ற டைம் இன்னொருத்தவங்க பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்றாங்க. அது பண்ணுங்கன்றதுக்காக தான் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜே. நான் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களுக்கு லவ் காமிச்சு, அவங்க கிட்ட அவங்க சொல்றத கேட்கறேன்ல. இப்ப நமக்கே, அவங்கள விட்டுருங்க, நமக்கே ஆஸ் அ நார்மல் இப்போ ஒரு காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட் இல்லை ஒரு ஒர்க் கோயிங் பர்சனாக யோசிச்சோன்னா, நமக்கு டவுனாக இருக்கும்போது நம்ம என்ன ஃபீல் பண்ணுவோம்? நம்ம கேட்கறதுக்கு யாராவது இருக்கணும்னு தானே நினைப்போம். இல்லைன்னா நம்மளும் வந்து சோகமாக தானே ஆகிறோம். அவங்க எங்கே போவாங்கன்றது தான். அவங்களுக்கான டைமை நான் எப்பவுமே கொடுத்துட்டே இருப்பேன்.
இந்த மாதிரி ஒருத்தருக்கு போய் ஹெல்ப் பண்ணும்போதோ, இல்ல ஒருத்தர தேடி ரிக்வயர்மென்ட் எங்க இருக்குன்னு தேடி போகும்போதோ, shalini அழுதுருக்கீங்களா என்னைக்காவது?
அதெல்லாம் நெறைய நடக்கும். ஏன்னா, அழுதுருக்கேன்றத தாண்டி அவங்க முன்னாடி அத அழமாட்டேன். ஏன்னா அவங்களே அத சோகப்படுத்திரும்னு. நெறைய நாள் நைட்டு அழுதுட்டு தூங்காம வீட்ல யாருக்குமே தெரியாது. நான் தூக்கமே வராது. இது ஏன் இவங்களுக்கு இப்படி நடக்குது? கடவுள் இருக்காரா இல்லையா? ஏன் இப்படி பண்றாரு? இது they don't deserve this. ஏன் இப்படி நடக்குது? அப்படின்னு அந்த கோவம், இத உடனே நம்மளால சரி பண்ண முடியாதுன்ற வருத்தம் நெறைய நாள் என்ன தூங்க விடாம பண்ணியிருக்கு.
லைக் ஒரே ஒரு இன்சிடென்ட் ரொம்ப ஹார்ட் பிரேக்கிங்கா இருந்தது. நீங்க அதுலருந்து வெளிய வர்றதுக்கே டைம் எடுத்துச்சு, ரொம்ப ரொம்ப அழுதுட்டே இருந்தீங்க அப்படின்னா என்ன ஒரு இன்சிடென்ட் சொல்லுவீங்க?
ம். அந்த மாரி நெறைய இருக்கு. ஆனா கேட்டோனே எனக்கு ஒரு சிம்பிளான ஒரு இன்சிடென்ட். பட் இது பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணது வந்து, ஒரு பாட்டிய வந்து ரோட்ல விட்டுட்டாங்க. 2 பசங்க இருக்காங்க. பேர பசங்க எல்லாரும் இருக்காங்க. கோவிட் டைம்ல அவங்கள அப்படியே மதிக்கல. அவங்க வீட்ட விட்டு வெளியில வந்துட்டாங்க. அவங்க இத்தனைக்கும் ரொம்ப ஸ்வீட். ஒண்ணும் பெருசா பேச மாட்டாங்க. இது பண்ணவே மாட்டாங்க. ஆனா அவங்க என்கிட்ட நான் போகும்போதெல்லாம், "அம்மாவ விட்றாதம்மா. அம்மா என்ன சொல்றாங்களோ அத செஞ்சுக்கோ. கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்தாங்கல்ல சின்ன வயசுலருந்து. நீ அவங்களுக்கு ஒண்ணும் பண்ண வேணாம். அவங்க வீட்ல வச்சு சாப்பாடு அட்லீஸ்ட் போடு" அப்படின்னு சொன்னாங்க. அது கூட நம்ம பண்றதுக்கு தோத்துட்டோம்ல. நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து பார்த்து வளர்த்துருப்பாங்களா நம்மள? இது செய்யுங்க, அது செய்யுங்கன்னு. ரூடான பேரண்ட்ஸ் இருக்கட்டும். பட் உங்கள கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கல்ல. நீங்க இப்படி இருக்கிறதுக்கு அவங்க தானே காரணம். வீட்ல அவங்களுக்கு நீங்க லவ் கூட குடுக்க வேணாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் அவங்களுக்கு 3 வேள சாப்பாடு கூட போட முடியாதா நம்மளால? அவங்க கண்ல அவ்ளோ ஏக்கம் தெரியும். ஒவ்வொரு தடவையும் நான் போய் அவங்கள பார்க்கும்போது. அப்போ ஒரு இந்த ஜெனரேஷன் கிட்ஸா நம்ம ஃபெயில் ஆயிட்டோம் தானே. பேரண்ட்ஸ கூட பார்த்துக்க முடியாத அளவுக்கு. ம்.
இல்ல, இந்த ஜெனரேஷன் மட்டும் சொல்ல முடியாதுல்ல.
ஆ.
தொடர்ந்து பல ஜெனரேஷன் இத பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. லைக் என்ன பண்ணீங்க அந்த பாட்டிக்கு?
அந்த பாட்டி நான் ஓல்ட் ஏஜ் ஹோம் வரீங்களான்னு கேட்கும்போது, அவங்க வேண்டாம்மா, அங்கலாம் வந்து அடிப்பாங்க, திட்டுவாங்க, வேண்டாம். நான் இங்கேயே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் இப்போ என்னால எப்பலாம் முடியுதோ அவங்கள போய் பார்த்து, அவங்களுக்கு என்னலாம் தேவையோ, அவங்க சாரி அங்க மாத்திக்கிறதுக்கு, சாரி, ஃபுட்டு, அவங்களுக்கு முதுகு வலினா என்னென்ன தேவையோ, அது எல்லாத்தையும் அவங்க அங்க இருந்தபடியே அவங்க நல்லா இருந்துக்கிறதுக்கு நான் பார்த்துக்கிறேன்.
ஓகே. அது மாதிரி ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ஜாய் பண்ண டே இன்னைக்கு என் டே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடா, ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப அழகா போச்சு அப்படின்னா, லைக் எல்லா இன்சிடென்ட்ஸும் அப்படிதான் இருந்திருக்கும். பட் ஏதாவது ஒண்ணு சொல்லுங்களேன் ஸ்பெசிஃபிக்கா.
ஆமா. எல்லாமே ரொம்ப ஹோல்சமா.
இல்ல இது வெரி ஃபர்ஸ்ட் சொல்லுங்களேன்.
வெரி ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட்டா? இதுல ஸ்டார்ட் பண்ண. இதுல வந்து நான் அதே மாரி ஒரு நான் ஸ்டார்ட்டிங்ல எனக்கு தெரியாது. ஓல்ட் ஏஜ் ஹோம்லாம் நான் இப்போ விசிட் பண்றதில்ல. Children home and old age home. ஏன்னா நெறைய old age home and children home இப்ப பிசினஸ் ஆயிடுது. டூ பி வெரி ஹானஸ்ட். இது இப்போ வந்து ரொம்ப எனக்கு தெரியல எவ்ளோ எவ்ளோ ஜென்யூனா இருக்காங்கன்னு. பட் நான் பார்க்குற வரைக்கும் எனக்கு வந்து ஒருவேளை இது அப்படி இல்லையோ அப்படின்ற ஒரு ஃபீல் எனக்கு ஒரு 0.1% வந்தனால நான் இப்போ அவ்வளவா அத வந்து விசிட் பண்றது கிடையாது. நான் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஓல்ட் ஏஜ் ஹோம் போகும்போது அங்க இருக்கவங்கலாம் வந்து இல்ல நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் வந்து நான் ஒரு கேன்சர் இன்ஸ்டிடியூட் போயிருந்தேன். அந்த அவங்க வந்து அது ஒரு home for cancer patients. யார் யாரெல்லாம் வேணுமோ அங்க ஸ்டே பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். அங்க போகும்போது அவங்க முகத்துல அவங்களுக்கு அந்த லைஃப் லாங் அந்த பெயின் அவங்க அனுபவிக்கணுன்ற இது வந்து அவங்க எல்லாத்துக்குமே தெரியுது. பட் தெரிஞ்சும் அவங்க ஹோப்ப விடவே இல்ல. அவ்ளோ சந்தோஷம், அவ்ளோ அழகா என்ன ரிசீவ் பண்ணாங்க.
நீ எங்கேயாவது ஒரு நாள் நீ என்ன பார்ப்ப. அந்த நான் உன்ன பார்த்து அப்ப எனக்கு இந்த ஞாபகம் இருக்கும். நான் இதே மாரி உன்னைய கட்டி பிடிப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க அவ்ளோ ஹோப்போட இருக்காங்க. நம்ம சின்ன சின்ன பிரச்சனைக்கெல்லாம் வந்து உட்கார்ந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். பட் அவங்க லைஃப் இப்படிதான், இந்த வலியோட தான் இருக்க போறாங்கன்னு தெரிஞ்சும், அவ்ளோ சந்தோஷமா அந்த சிரிப்போட இருக்காங்க. அப்ப நம்மளும் அந்த சிரிப்ப இனிமே கேரி பண்ணிட்டே இருக்கணும்.
ஓகே. ஸோ shalini சென்னை பொண்ணு தானே பேசிக்காவே.
ஆமா, சென்னை தான்.
ஸோ இப்ப அடுத்து சென்னை மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்றீங்களா? இல்ல வேற ஏதாவது டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல கான்சன்ட்ரேட் பண்றீங்களா?
இல்ல, இல்ல. இப்போ இந்த வீக்கெண்டே நான் வந்து கோயம்புத்தூர் போற பிளான் இருக்கு. அடுத்து திருச்சி, அரியலூர்ன்னு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்ஸ்.
சென்னையிலேயே வண்டி எடுத்து சுத்திட்டு இருக்கீங்க. கோயம்புத்தூர்ல ஃபிரெண்ட்ஸ்லாம் இருக்காங்களா இதுக்கு அரேஞ்ச் பண்ண?
இல்ல, யாருமே கிடையாது.
என்ன பண்ண போறீங்க போயிட்டு?
இங்கேயுமே ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் வந்து பெருசா அவங்கள தெரிஞ்ச ஊர்.
இல்ல சென்னை அப்படிங்கிறது நீங்க பொறந்து வளர்ந்த சிட்டி தெரியும். பைக் எடுத்துட்டு சுத்திடுவீங்க.
கரெக்ட்.
கண்டுபிடிச்சிருவீங்க நீங்க. பட் அங்க எப்படி?
இல்ல, அங்க வந்து ரெக்வயர்மென்ட் முன்னாடியே அங்க இருக்குன்னு தெரிஞ்சக்கப்புறம் நான் போறேன். இப்போதைக்கு. இப்ப அங்க போய் நான் ரெக்வயர்மென்ட்ட தேடல. எனக்கு ரெக்வயர்மென்ட் இருக்குன்னு அங்கருந்து எனக்கு கால் வந்தது. எனக்கு இந்த மாரி இருக்குன்னு. நான் வந்து அதான் சொன்னேன்ல, இங்கேருந்து என்னால சும்மா ஆள் அனுப்பி அத செட் பண்ணி குடுக்க முடியும். பட் என் பிசிக்கல் பிரசன்ஸ் அங்க இருக்கணும். நான் அவங்களுக்கு இப்போ தேவை லவ் ஃபர்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணுமோ பண்ணுவேன். ஸோ இப்போ கோயம்புத்தூர், நெக்ஸ்ட் திருச்சி, அரியலூர் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா. ஏன்னா சென்னையிலேயே நெறைய இருக்கு. சென்னையில இருக்கிறதெல்லாம் முடிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா அடுத்தடுத்து ஊர் போலாம்.
Okay.
ம்.
So next plan வந்து அடுத்தடுத்த டிஸ்ட்ரிக்ட்ஸ் போறது தான். ஸோ shalini யோட பிக்கஸ்ட் அச்சீவ்மென்ட் என் லைஃப் டைம்ல நான் இத பண்ணணும். இத பண்ணா நான் சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுவேன் அப்படின்னா என்ன?
ம். 2 விஷயம் இருக்கு. ஒண்ணு வந்து ஒரு children and old age home வைக்கணும். அது வந்து இப்போ ஒரு 10 பேரா பிசினஸா இல்லாம சர்வீஸா.
பிசினஸா இல்லாம வைக்கணும். சர்விஸா? ஓகே.
பிசினஸ்ன்றது செகண்டரி. அங்க இருக்கிறவங்கள ஏன் என்னோட தங்கச்சி, தம்பி நான் பார்த்துக்கிற மாரி, என்னோட அம்மா, அப்பாவ நான் பார்த்துக்கிற மாதிரி, அங்க இருக்கவங்கள நான் பார்த்துக்கணும். அவங்களுக்கு அந்த ஹோம் ஃபீலிங் வந்து குறையாம நான் வந்து அவங்கள பார்த்துக்கணும். இன்னொன்னு வந்து நான் ஸ்போர்ட்ல இருக்கேன். அதனால என்னால இப்போ அவ்ளோ காசு இல்லாதனால என்னால நெக்ஸ்ட் லெவல் போக முடியல. அந்த மாதிரி யாரும் நின்றக்கூடாது. ஒரு ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஆரம்பிச்சு, எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஸ்போர்ட்ஸ்ல இருந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாரையும் வச்சு ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஆரம்பிச்சு ஃப்ரீயா ட்ரெய்னிங் குடுக்கணும். அவங்க எல்லாரும் இந்தியால இருந்து நெறைய பேர் அச்சீவ் பண்ணி போணும் அப்படின்ற ஒரு ஆசை.
அதோட இனிஷியேட்டிவ் தான் ஸ்கூல் ஸ்டூடண்ட்ஸ்க்கு ஷூஸ்லாம் வாங்கி குடுத்து, ஸ்போர்ட்ஸ் ஷூஸ் வாங்கி குடுத்துருக்கீங்கன்னு நெனைக்கிறேன்.
ஷூஸ் வாங்கி கரெக்ட். ஆமா.
ஓகே. ஸோ உங்களோட இந்த அச்சீவ்மென்ட்ஸ் வந்து இன்னும் பெரிய அளவுல போய் சேர ரெட் நூல் டீமா நாங்க வந்து வாழ்த்திக்கிறோம். Thank you so much for your time Shalini.
Thank you, thank you. Thank you so much.
தன்னானே தன்னானே ரூபிலஸ்பே.